அருள் அமுதம். அருட்பெருஞ்ஜோதி அகவல். கரும்புறு சாறும் கனிந்த முக்கனியின் விரும்புறும் ரதமும் மிக்க தீம்பாலும் குணங்கொள் கோள்தேனும் கூற்றி ஒன்றாக்கி மணங்கொளப் பதம்செய் வகையுற இயற்றிய உணவெனப் பல்கால் உரைக்கினும் நிகரா வணமுறும் இன்ப மயமே அதுவாய்க் கலந்து அறிவுருவாய்க் கருதுதற்கு அரிதாய் நலந்தரு விளக்கமும் நவில்தரும் தன்மையும் உள்ளதாய் என்றும் உள்ளதாய் என்னுள் உள்ளதாய் எந்தன் உயிர் உளம் உடம்புடன் எல்லாம் இனிப்ப இயலுறச் சுவையளித்து எல்லாம் வல்ல சித்து இயற்கையதாகி சாகா வரமும் தனித்த பேரறிவும் மா காதலிற் சிவ வல்லப சத்தியும் செயற்கரும் அனந்த சித்தியும் இன்பமும் மயக்கறத் தருந்திறல் வன்மையதாகி பூரண வடிவாய்ப் பொங்கி மேல்ததும்பி ஆரண முடியுடன் ஆகம முடியும் கடந்தனது அறிவாம் கணன்மேற் சபைநடு நடந்திகழ்கின்ற மெய்ஞான ஆரமுதே. சத்திய அமுதே தனித்திரு அமுதே நித்திய அமுதே நிறைசிவ அமுதே. சச்சிதானந்தத் தனிமுதல் அமுதே மெய்ச் சிதாகாச விளைபொருள் அமுதே. ஆனந்த அமுதே அருள்ஒளி அமுதே தானந்தம் இல்லாத் தத்துவ அமுதே. நவநிலை தருமோர் நல்ல தெள்ளமுதே சிவநிலை தனிலே திரண்ட உள்ளமுதே. பொய்ப்படாக் கருணைப் புண்ணிய அமுதே கைப்படாப் பெரும்சீர்க் கடவுள்வான் அமுதே. அகம்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த நான்கிடத்தும் ஓங்கிய அமுதே. பனிமுதல் நீக்கிய பரம்பர அமுதே தனிமுத லாய சிதம்பர அமுதே. உலகெலாம் கொள்ளினும் உலப்பிலா அமுதே அலகிலாப் பெருந்திறல் அற்புத அமுதே.